திருவாரூர் தெற்கு வீதியில திமுகவோட ஓர் அணியில் தமிழ்நாடு தீர்மான ஏற்பு பொதுக்கூட்டம் நடந்துச்சு. அமைச்சர் நேரு கூட்டத்திற்கு தலைமை வகிச்சாரு. அமைச்சர் டி ஆர் பி ராஜா, பூண்டி கலைவாணன் உள்ளிட்ட பலர் கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க.
இருக்கிற ஏற்கனவே ஆண்ட எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு ஊராக செல்கிறார். இந்த அரசு என்ன செய்து விட்டது என்றெல்லாம் சொல்கிறார். பத்தாண்டு காலத்தில் செய்த காரியத்தை விட இந்த நாலே ஆண்டு காலத்தில் நம்முடைய முதலமைச்சர் செய்திருக்கிறார். உங்களுக்கு நான் ஒரு எச்சரிக்கையாக சொல்ல விரும்புகிறேன். ஒரு காலத்திலே திமுக, திமுக எதிர்த்து அதிமுக, இப்படிதான் மாறி மாறி நம்முடைய தமிழ்நாட்டில் இருந்தது. ஆனால் இன்றைக்கு இன்னொருவர் வருகிறார், வந்து சொல்கிறார், நாங்கள் எங்களோடு தான் நேரடியாக போட்டி என்றெல்லாம். திமுகவோடு போட்டி போட உனக்கு தகுதியே இல்லை தம்பி. நம்முடைய பாலு அவர்கள் சொன்னது போல நீ வந்து, நம்முடைய கலைவாணன் சொன்னார், நான் பார்க்கிறேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னார். நான் அப்படிலாம் சொன்னேன், நான் முதல் நாள் தான் வந்துட்டு போறான், நீ மறுநாள் அதே இடத்துல கூட்டம் போடுறேன்னா வானா அதை அடிச்சு காமிக்கிறேன், நான் அடிச்சு காமிச்சேன், இன்னைக்கு அடிச்சு காமிச்சிருக்கார். எனவே நான் இதை சொல்வதற்கான சும்மா இருந்தவனை கிளப்பிட்டீங்க. இனிமேல் அது மறுபடியும் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மீண்டும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக தளபதி அவர்களை அமர வைக்கிற வரை இந்த போராட்டம் ஓயாது.